இந்த வீடியோவில் நம்ம டேப் புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கை நான் வாங்கி வச்சிருக்கேன். இதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இந்த புக்கோட ரேட்டு புக்கில் முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு போட்டிருந்தாலுமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபாக்குள்ளே முடிஞ்சு போயிடும்.
இந்த புக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புக்கு மொத்தம் மூணு பார்ட்டாக வரப்போகுது அப்படி சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்திருக்கு. அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நான் வாங்கி வச்சிருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒன்லி ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு உண்டான கேள்விகள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு உண்டான சிலபஸ் மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சிறப்பு தமிழும் சில சப்ஜெக்ட்ஸ் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கேள்வி, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிள்ளை, குரில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்து அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், அடுத்து சொல்லில் வேர் சொல் அறிதல், வேர் சொல்லின் இருந்து வினைமுற்று, வினை எச்சம், வினையாளயம் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், அயற்சொல், தமிழ் சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்து பிழை, ஒன்று பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னு அலகு ஒன்றுலேருந்து மொத்தம் இருபத்தஞ்சு வினாக்களுக்கு சரியான முறையில் இவங்க விளக்கமும் கொடுத்து அதுக்கான பயிற்சிகளும் கொடுத்து புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அலகு ரெண்டு சொல்லகராதியில் பதினஞ்சு வினாக்கள், மொத்தம் இருபத்தஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு நாற்பது வினாக்களுக்கு உண்டான தீர்வுகளை எளிய முறையில் கொடுத்துருக்காங்க. இதோட முதல் பதிப்பு வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த வருஷம் தான் வந்திருக்கு. இந்த புக்கில் மொத்தம் முந்நூற்றி எழுபத்தி ஆறு பக்கம் இருக்குது. நானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்ட் டூ புக் எப்போ வரும்ட்டு. அந்த புக்கு இன்னும் சிறந்த முறையில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா சிலபஸ் மாற்றி அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸாம் வந்துருச்சு. அந்த எக்ஸாமோட மாடல் கொஸ்டின் பேப்பர் வச்சு இன்னும் சிறந்த முறையில் அவங்களோட ஆய்வாளர்கள் தயாரிக்கலாம். நீங்களும் இந்த புக்கை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஆமோ பப்ளிகேஷன் ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி கொரியர்லாம் வாங்கிக்கோங்க. நான் சொல்கிறது என்னோடய கண்ணோட்டத்தில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இன்னொரு நாலு பேரோட கண்ணோட்டத்தில் கேட்டு அறிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புக்கை வாங்குங்க. இந்த புக்குன்னு இல்லை, நீங்கள் எந்த புக்கு வாங்கினாலுமே இன்றைக்கி அது உங்களுக்கு உதவலை அப்படின்னாலும் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு உதவும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.